Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேஸ்டியான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு வீட்டில் உள்ள ஒரு நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு கடையில் கொண்டு போய் கொடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாங்கிட்டோம். அந்த நாட்டுக்கோழி க்ளீன் பண்ணும்போதே பார்த்திங்க அப்படின்னா அதில் முட்டையும் வந்து இருந்துச்சு. அதையுமே நல்லா வந்து க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நமக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. தக்காளி வந்து கொஞ்சமாக ஒரு 2 தக்காளி எடுத்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. சிக்கன் குழம்புக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா இன்னுமே வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து தேவையான மசாலா எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தை வச்சுட்டோம். பாத்திரத்தை வச்சுட்டு இப்போ வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். நம்ம நாட்டுக்கோழி குழம்பை பொறுத்தளவில் நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து அது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஆயில் வந்து ஆட் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து பட்டை, லவங்கம் இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கிறோம். இது எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருள் எல்லாத்தையுமே வந்து சேர்க்குறோம். அடுத்தது இப்போ வந்து சோம்பும் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதோட இப்போ நல்லாவே வந்து எல்லாம் கரண்டி வச்சு கிண்டி விட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், அதோட தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, இது மூணையும் வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இப்போ சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையான சிக்கனை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ரெண்டையும் நல்லா வந்து கிண்டி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறோம். அடுத்தது நம்ம வந்து தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருந்தோம். அதையும் இப்போ வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 4 ஸ்பூன் அளவு வந்து நம்ம அந்த தக்காளி பேஸ்ட் பண்ணதை வந்து போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பொறுத்தளவில் முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த பேக்கெட்லேருந்து நம்ம போடுறதை வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு புளிப்பாக ஒரு டேஸ்ட் வந்து நம்மளுக்கு குழம்புக்கு வந்து கொடுக்கும். அது நல்லாவே இருக்காது. குழம்போட டேஸ்ட்டே வந்து மாறிடும். அது எந்த ஃபுட்டில் நம்ம சேர்த்து செய்கிறப்பயுமே வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து அரைச்சி நம்ம சேர்க்கும் போது அது இன்னுமே வந்து அந்த டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ அதையும் நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிட்டு நல்லா இப்போ வந்து கொதிக்க வைக்கணும். அதில் வந்து நம்ம சிக்கனில் வந்து தண்ணியே வந்து ஆட் பண்ணலை. அது நல்லா வந்து பார்த்துக்கணும் எல்லாருமே. ஏன் அப்படின்னா அந்த சிக்கன் வந்து கொதித்து வரும்போதே அதுலேருந்து தண்ணி வந்து தனியாக வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா வந்து அதை கொதிக்க விடணும். அப்போ வந்து நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும் தண்ணி வந்து தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். சால்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக போட்டுப்போம். ஏன்னா அப்புறம் குழம்பு கொதித்து வரும்போது நம்ம அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவை வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து சால்ட்டை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு குழம்பு. மசாலா வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் கிரேவி மசாலாவும் அது கூட கொஞ்சமாக வந்து நம்ம கரம் மசாலாவும் வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
நம்ம மசாலா வந்து டைரெக்டாக நம்ம குழம்புல அப்படியே போடுறதுக்கும் இப்போ நம்ம வந்து மசாலாவை எடுத்துகிட்டு அதில் தண்ணி வந்து கலந்து நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அந்த மசாலாவோட வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாவே வந்து குழம்புல வந்து சேரும். இப்போ நம்ம வந்து மசாலாவை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டோம். அதில் ஒரு சொம்பு அளவுக்கு வந்து தண்ணி எடுத்து நல்லா வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம குழம்புல வந்து சேர்த்துக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ப்ராய்லர் கறி அப்படிங்கிறப்ப அது டக்குன்னு வந்து வெந்துடும். ஆனால் நம்ம நாட்டுக்கோழியில் செய்கிறோம் அப்படின்னா அது வந்து நல்லா வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதனால் தண்ணியெல்லாம் டக்குன்னு வற்றிடும். அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து தண்ணி வந்து அதோட சேர்த்துக்கிறோம். அப்போ தான் வந்து அது வந்து இப்போ கொதித்து வரும்போது நம்மளுக்கு அந்த குழம்பும் நம்மளுக்கு வந்து தனியாக எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி ரொம்ப ஒரு மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகி ஒரு கிரேவி மாதிரி இல்லாமல் அது ஒரு தனி டேஸ்ட்டாக வந்து மாறிடும். அதனால் நம்ம வந்து தண்ணியை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அதோட வந்து ஃபைனலாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா மஞ்சத்தூள் அதையும் வந்து சேர்த்து இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ நல்லாவே வந்து கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நல்லா வந்து குழம்பு வந்து கொதித்து வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ப்ராய்லரை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் வந்து நல்லது. நம்ம நாட்டுக்கோழி எடுக்கும்போது அதோட சைடு எஃபெக்ட் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒன்றும் இருக்காது. நல்லா வந்து ஹெல்த்தியான ஃபுட்டு கூட அது நாட்டுக்கோழி குழம்பு அப்படிங்கிறது. இன்னுமே வந்து நம்ம வீட்டிலையே வந்து வளர்த்து அதை நம்ம செய்கிறப்ப அது டேஸ்ட்டாக, அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வளர்த்து நம்மளே வந்து எப்படி செஞ்சு சாப்பிட்றது அப்படின்ட்டே வந்து பாதி பேர் வந்து ப்ராய்லர் சிக்கன் வந்து வாங்குவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து அந்த மாதிரி ஒரு இதை வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இப்போ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை வந்து தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே வந்து ஆட் பண்ணியாச்சு. ஒரு முட்டை பார்த்திங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து கோழி வந்து விடுற முட்டை இருந்துச்சு. அதில் என்ன பண்ணுறது, எல்லாம் வந்து வெட்டினதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு வந்து கோழி வந்து நல்லா முட்டை விட்ற ஒரு பக்குவத்தில் இருந்துச்சு அப்படிங்கிறது. பரவாயில்ல, எல்லாம் வெட்டி முடிச்சாச்சு. அது வந்து இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்குறோம். நம்மளுக்கு வந்து உப்பு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழிங்கிறனால வந்து வெந்து வரத்துக்கும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டைம் வந்து அதிகமாக வந்து ஆகும். எனக்கு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே வந்து வந்துடுச்சு இந்த கோழி வந்து நல்லா வெந்து வரத்துக்கு. சிக்கனு நல்லா வந்து ஃபுல்லாக வந்து வெந்து முடிச்சிடுச்சு. நல்லா வந்து சாஃப்டாகவும் வந்துருச்சு அந்த கறி. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு குழம்போட வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து போட்டு நம்ம வந்து சாப்பிட்டு பார்ப்போம். நம்ம வந்து சண்டே அப்போ ஒரு நான்வெஜ் எடுத்து சாப்பிட்றப்ப அதோட ஃபீலே வந்து தனியாக இருக்கும். மற்ற நாளில் சாப்பிட்டாலும் சண்டே அன்னைக்கு நம்ம எந்த ஒர்க் ப்ரெஷர் எதுவுமே இல்லாமல் ஒரு ரிலாக்ஸாக வந்து ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்றப்ப அதோட ஃபீலே வந்து தனியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபீலிங்கை நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.